உலகெங்கிலும் வாழும் T N T V பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாயி கரும்பு விவசாய சின்னத்தை பறித்து கர்நாடகாவைச் சேர்ந்த அங்கு வசிக்கக்கூடிய ஆந்திராவைச் சேர்ந்த வீராரெட்டி என்பவருடைய பாரத பிரஜா ஐக்கியதா கட்சி என்கிற கட்சிக்கு அளித்துவிட்டு அவர் ஏற்கனவே போட்டியிட்ட அவருடைய கேஸ் சிலிண்டர் சின்னை ஒரு வாரம் கழித்து மெதுவாக அளித்து திட்டமிட்டே நாம் தமிழர் கட்சியிடமிருந்து இந்த சின்னம் பறிக்கப்பட்டதை உறுதி செய்தது தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்று சொல்லக்கூடிய அதிகார தலையீடும். இது பற்றி அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்றெல்லாம் இந்த அண்ணாமலை மறுப்பு தெரிவித்தாலும் கூட அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகள் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய திட்டமிட்ட சதிச்செயல் என்பதை நிரூபித்து விட்டது. அதற்கு எடுத்துக்காட்டாக நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் மட்டுமல்ல, தற்பொழுது விடுதலை சிறுத்தைகளுடைய பானை சின்னமும் மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மதிமுகவினுடைய பம்பர சின்னமும் மறுக்கப்பட்டிருக்கிறது இந்த தேர்தல் ஆணையத்தால். அதற்கு ஏற்ப சென்னை டெல்லி உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்திற்கு சற்றும் அவர்கள் வந்து எதிர்த்து பேசாமல் வாய்மூடி அவர்கள் சொன்னது சரிதான்ப்பா, உங்களுக்கு லக்கு இல்லப்பா என்பதை போல உயர்நீதிமன்றமும் தெரிவித்தது. உச்சநீதிமன்றத்திற்கு போனால் நிறைய பெரிய வழக்குகள் இருக்கின்ற காரணத்தினால் வேணும்னா அவங்க வேற ஏதாவது வாங்கி வேற ஏதாவது சின்னத்தில் போட்டியிட்டு போகட்டும் என்கிற அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளும் நினைத்திருக்கிறார்கள். காரணம் என்ன, அதை விட மிக முக்கியமான அதிமுக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் தொடர்ந்து வர்றதுனால அவர்கள் வழக்கை வந்து குறிப்பிட்ட நாளில் எடுக்காமல் இருந்திருந்தான் பார்க்குறோம். இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டில் நாமினேஷன், அதாவது வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள் அப்படின்னு பார்க்கிறோம். இப்பொழுது கூட உயர்நீதிமன்றத்தை விடுதலை சிறுத்தைகள் நாடி அது இன்று அவசர வழக்காக எடுக்கப்பட்டு, டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாடி அது அவசர வழக்காக எடுக்கப்பட்டு அதன் பிறகு அவர்களுக்கு இந்த பானை சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அவர்களுக்கு இந்த சின்னங்களை மறுத்து தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திலேயே துணிச்சலாக பதிலளித்திருக்கிறது. ஆனால் அதே வேளையில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு அவர் கேட்ட குக்கர் சின்னம் உடனே அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நீங்க வந்து ஜி கே வாசன் அவர்கள் கேட்ட அவருக்கு சின்னமும் உடனே அளிக்கப்பட்டிருக்கிறது. மாம்பழ சின்னமும் அவர்களுக்கு வந்து பாமகவிற்கு கிடைத்து விட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஆக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருப்பவர்களுக்கு இந்த சின்னத்தை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் அவர்கள் கேட்ட சின்னத்தையே இந்த தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது. ஆனால் க கூட்டணிக்குள் வராத எதிர்கட்சிகளாக நின்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, நாம் தமிழர் கட்சி ஆகிய கட்சிகளுக்கு சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு பகிரங்கமாகவே நீதிமன்றத்திலேயே நாங்கள் தர முடியாது என்றே தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது என்றால், இப்பொழுது நம்ம வந்து இந்த அண்ணாமலை அவர்களும் எல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் ஏதோ சப்பை கட்டு கட்டுனாங்க இல்லைங்களா அன்னைக்கு, அதை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏதோ வந்து நாங்கள் திட்டமிட்டு பண்ண மாதிரி பொய் பரப்புரை செய்கிறாங்க என்றெல்லாம் சொல்லியதிலிருந்து நமக்கு தெள்ள தெளிவாக புரிகிறது என்னவென்றால், இவர்கள் கூட்டணியில் சேர்ந்த கட்சிகளுக்கு பச்சை கம்பளமும் கூட்டணியில் சேராத கட்சிகளுக்கு சிவப்பு அடைப்பும் வந்து இவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி திரட்டியதை பற்றி உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வந்து மிக கடுமையான சாட்டையை எடுத்து சுழற்றியதற்கு பிறகு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட அந்த பட்டியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து பெற்றிருக்க பணம் பெற்றிருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில் ஐடி, அதே போல் இடி, அதன் பிறகு என்ஐஏ உள்ளிட்ட இந்த ஏவல் துறைகளால் வந்து ரெய்டு செய்யப்பட்ட இடங்கள் தான். ரெய்டு செய்யப்பட்டு அதன் மூலமாக அவர்களை மிரட்டி பணம் பறித்திருக்கிறார்கள் என்பது தெரிந்து என்பது உலகறிந்த ஒன்றாக ஆகிவிட்டது. ஆக இவர்கள் மொத்தத்தில் வந்து ஒரு கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவார், ஆத்தாள மகனை சேர்ந்து முந்நூறு ரூபாய்க்கு தான் நீங்கள் அடி போட்டீங்களா, அது போல மொத்தத்தில் பாரதிய ஜனதா கட்சி இந்த பதவி, பணம், அதிகாரத்திற்குத்தான் இத்தனையும் பயன்படுத்தி இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாகிறது. தற்பொழுது தேர்தல் ஆணையத்தையும் அதே போல ஏவல் துறையாக பயன்படுத்தி இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. இது சனநாயகத்திற்கு உகந்ததல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தயவில் எம்பியான சுப்பிரமணியம் சாமியை தெளிவாக சொல்லிவிட்டார், நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக்கக்கூடாது, அவர் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருப்பதையும் நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.